இப்பொழுது அந்த போதை பழக்கத்தை பத்தி ஒரு பறை இசை மூலமா பார்த்தோம். அடுத்து உங்களுக்கான ஒரு நிகழ்வாக ஒரு கிராமிய பாடலுடன் எங்களது ஓசை கலைகளுடைய நிகழ்வு ஆரம்பமாகிறது. ஏறி நன்னாங்கி ஏறி தாண்டா மாமா, இழந்த பல தோப்பு தாண்டா. ஏறி நல்லா உளுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஏறி நன்னாங்கி ஏறி தாண்டா மாமா, இழந்த பல தோப்பு தாண்டா. ஏறி நன்னாங்கி ஏறி தாண்டா மாமா, இழந்த பல தோப்பு தாண்டா. ஏறி நல்லா உருப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஏறி நல்லா உருப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஏ நானே நானே தானே நன்னே, ஏ நானே நானே தானே நன்னே, ஏ நானே நானே தானே நன்னே. ஒன்னை நினைச்சு ஒன்னை நினைச்சு ஒன்னை நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலைமுழுகி. ஒன்னை நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலைமுழுகி. நெஞ்சிலேயே கூடிடுவோம் மாமா பிரியமான கூடலையே. நெஞ்சிலேயே கூடிடுவோம் மாமா பிரியமான கூடலையே. ஏ நானே நானே தானே நன்னே, ஏ நானே நானே தானே நன்னே, ஏ நானே நானே தானே நன்னே. ஜன்னலதான் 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 திறந்து வச்சேன் மாமா, சமுக்காலத்தை விரிச்சு வச்சேன். ஜன்னலதான் திறந்து வச்சேன் மாமா, சமுக்காலத்தை விரிச்சு வச்சேன். நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சாமத்தில. நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சாமத்தில. ஏறி நன்னாங்க ஏறி நன்னாங்க ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பால தோப்பு தாண்டா. ஏறி நல்லா உருப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா.
ஏ தானே நானே தானே நன்னே, ஏ தானே நானே தானே நன்னே, ஏ தானே நானே தானே நன்னே. எங்களுக்கு நன்றி. எங்களுக்கு வந்து இடையிடையே ஒரு கைத்தட்டல் மட்டும் கொடுத்தீங்கன்னா உற்சாகமா உங்களுக்கு நாங்கள் நல்ல நிகழ்வு கொடுப்போம்னு சொல்லிட்டு அடுத்து இப்போ நம்ம வந்து முக்கியமா சப்ஜெக்டுக்கு வருவோம். இப்போ நம்ம போதை இல்லாத மாநிலமாக, மாவட்டமாக, கிராமமாக, சாரி ஒன்றியமாக, கிராமமாக நம்ம மாற்றணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய அடிப்படையான ஒரு முக்கியமான நிகழ்வு. நாங்கள் இதை தொடர்ந்து அனைத்து காலேஜு, பள்ளி பள்ளிக்கூடம் எல்லா இடத்துலையும் இதை சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாத இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாரும் யாரையும் குறை சொல்லலை. ஏன்னா இது ஒரு முழு அவேர்னஸ் தான். அதுதான் உங்கள்கிட்ட வந்து இந்த ஒரு அவேர்னஸ் உங்களுக்கு கொடுக்குறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒருத்தர் வந்து போதை போடுறாங்க அப்படின்னா